மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
எழுபத்தெட்டாவது இந்திய சுதந்திர தின விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக அருகாமையில் அமைந்துள்ள மாவட்ட ஊராட்சி அலுவலகத்தில் தேசிய கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் மாவட்ட ஊராட்சித் தலைவர் சூரியகலா கலாநிதி, மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் முத்துராமன், மாவட்ட கவுன்சிலர்கள் நேருபாண்டி வடிவேல், முருகன், ராஜராஜன், சித்ராதேவி, ஜெயலட்சுமி மற்றும் அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மேலும் அலுவலகத்தில் சிறப்பாக பணியாற்றியவர் களுக்கு விருது வழங்கப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.